ஒரு நிகழ்ச்சியோ ஒரு சம்பவமோ எத்தனை வருஷமானாலும் அதை நம் மனசை விட்டு போவதில்லை. ஆனால் எத்தனையோ சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்குது. அத்தனையும் நாம் ஞாபகத்தில் வச்சிக்கிறதில்ல. அதை அப்போவே அழிச்சிடுவோம், மறந்துடுவோம். இது எதனால் ஏற்படுது? ஒரு சில விஷயங்களை நம்மோட ஆழ் மனசில் பதிவு செய்கிறோம். சில விஷயங்களை மேலாக்க நினச்சிக்கிட்டு மனசில் தங்க விடுறது இல்லை. எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டே இருந்தால் மனசு தாங்காது. ஒரு நாள் புதுசாக சிறப்பாக செய்து சாப்பிட்றோம், அது சுவையாக இருந்தால் அதை நினச்சிக்கிட்டே இருப்போம். மற்ற நாளில் சாதாரண உணவை வழக்கமாக சாப்பிட்றதால இரண்டு மூன்று நாள் ஆனால் அது ஞாபகத்துக்கு வராது. இரண்டு நாளைக்கு முன்னாடி காலையில் சாப்பிட்ட உணவு ஞாபகத்துக்கு இருக்காது. ஆனால் இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விசேஷத்தில் சாப்பிட்ட சாப்பாடு ஞாபகத்தில் இருக்கும். அதே மாதிரி நம்ம சாதாரணமாக ஏற் எதை பற்றியாவது நினச்சிக்கிட்டு இருப்போம், அப்புறம் மறந்துடுவோம். அது அந்த இடத்துக்கு போன உடனே ஞாபகத்துக்கு வந்துடும். உதாரணமாக வீட்டில் படுத்துக்கிட்டு மனசை விசாலமாக அலைய விடும்போது டவுனில் இருக்கிற ஐயர் ஹோட்டலில் மசால் தோசை ரொம்ப சுவையாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். அப்புறம் அடுத்த வேலையை பார்க்க போயிடுவோம். ஒரு ஆறு மாதம் கழித்து டவுன் பக்கம் போகும்போது ஒரு ஐயர் ஹோட்டல் கண்ணுக்கு தென்படுது. அதை பார்த்த உடனே மசால் தோசை ஞாபகத்துக்கு வரும். சரின்னு ஹோட்டலுக்கு போய் மசால் தோசை ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். ஆசை தீர்ந்துடும். கொஞ்ச நேரத்தில் அது மறந்துடும். திருப்பியும் மசால் தோசை ஆசை வராது. வேறு ஆசைக்கு மனசு தாவ ஆரம்பிச்சிடும். போன ஜென்மத்தில் நிறைவேறாத ஆசைகள் இந்த ஜென்மத்தில் ஞாபகத்துக்கு வரும். மற்றது எதுவும் ஞாபகத்துக்கு வராது. சில நேரங்களில் கனவுல ஒரு சில குடும்பங்களோட வாழ்கிற மாதிரி கனவு வரும். சில புதிய இடத்துக்கு போகிற மாதிரி கனவு வரும். அதை நேரில் ஒரு நாள் பார்க்கும்போது இதை ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்குதே என்று நினைப்போம். அதுதான் போன ஜென்மத்தோட நினைவுகள். யாரையாவது பார்க்கும்போதும் அப்படித்தான். அவரை முத முதலாக பார்ப்போம், ஆனால் ஏற்கனவே பார்த்த மாதிரியே தெரியும். கண்ணுக்கே தெரியாத மனசு ஒரு மிகப்பெரிய பிரபஞ்சம் போல், பெரிய அண்ட சராசரம் போல் மிகப்பெரியது. இந்த உடம்புக்குள்ள மனசு என்பது ரொம்ப சின்னது. அதுக்குள்ளே இருக்கிற எண்ணங்கள் இந்த உலகத்தை விட பெரியது. அதில் சிந்தித்து சிந்தித்து நிறைய விஷயங்களை மனசுக்குள்ளே தேக்கி வைத்துள்ளோம். அது தேவைப்படும் பொழுது நினைத்து பார்த்து கொள்கிறோம். கவலையும் அப்படித்தான். நம் மனசுக்குள்ளே கவலையை நினைத்து புழுங்குகிறோம். அது நம் மனதுக்குள்ளே ஜடமாகி ரணமாகி உள்ளத்தை முதலில் அழிக்கிறது, பின் உடலை அழிக்கிறது. அதுவே மரணத்தை நோக்கி நம்மை இழுத்து செல்கிறது.
நல்ல உடம்பையும் மனதால் கெடுத்து விடுகிறோம். ஆசையே அழிவுக்கு காரணம் என்பார்கள். அந்த ஆசையை தோன்றச் செய்வது நம் மனம்தான். மனதை நம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று சொல்வதும் இதற்குத்தான். வாசம் தானாக நம் நாசிக்குள் வந்து வந்து சேர்ந்துவிடும். ஆனால் நாக்கின் சுவைக்கு நாம் தான் வாயில் போட வேண்டும். ஆசையும் அப்படித்தான். நாம் ஆசைப்பட்டால்தான் அதை நம்மை வந்தடையும். அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா. நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.